திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் வெள்ளிகரம் அப்படின்ற தளத்தில் பாடியிருக்காரு. இந்த பாடல் அடல் அரி மகவு அப்படின்ற பாடல். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தள்ளி விட்டுட்டு போகாதீங்க. இந்த திருப்புகழை அனைவரும் விருப்பத்தோடவும் மனப்பூர்வமாகவும் கேளுங்க. கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். முதல்ல பிரித்து எழுதுனதை பாடிட்டு அதுக்கப்புறம் இதுக்கான சொல் விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து எழுதுனதை பாடலாம். நான் எந்த திருப்புகழ் வகுப்புலேயும் போய் படிக்கல. முருகப்பெருமானே எனக்கு அருள் தினம் தினம் அவர் எடுத்து கொடுக்கறது, அவர் சொல்லி கொடுக்கறது தான் நான் பாடுறேன். எனக்கு ராகம் தானம் இதெல்லாம் தெரியாது. இது நாமும் திருப்புகழ் படிப்போம், பாடுவோம் வாங்க. அடலரி மகவு விதி வழி ஒழுகும் ஐவரும் மொய்குரம்பையுடன் நாளும் அலைக்கடல் உலகில் அலம்வரு கலக ஐவர் தம குடைந்து தடுமாறி இடர்படும் அடிமை உளம் உரை உடலோடு எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர எனதர நினது கழல் பெற மவுன எல்லை குறிப்பதொன்று புகழ்வாயே. வடமணி முளையும் அழகிய முகமும் வல்லையென தயங்கும் இரு காதும் மரகத வடிவும் மடல் இடை எழுதி வள்ளி புணத்தில் நின்ற மயில் வீரா விடதரதிகுணர் சசிதரர் நிமலர் வெள்ளிமலை சயம்பு குருநாதா விகசிதம் கமல பரிபுரமுளரி வெள்ளி கரத்து அமர்ந்த பெருமாளே.
இப்போ நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். வலிமை வாய்ந்த திருமாலின் பிள்ளையாகிய பிரமன் எழுதிவிட்ட விதியின்படி வழியின்படி
பிரமன் விதி வழியின்படி விதியின் வழியின்
செல்லுகின்ற சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகிய ஐந்து உணர்ச்சிகளும் நெருங்கி வேலை செய்யும் குடிலாகிய உடலுடன் நாள்தோறும் அலைகளை உடைய கடல் சூழ்ந்த உலகத்தில் துன்பம் உண்டாகி கலகம் செய்யும். நம்மளுடைய உடல் உடம்பை பற்றி அருமையாக சொல்கிறார்.
ஐம்பொறிகள்
ஆமாம், நம்மளுடைய ஐம்புலன்களும் உணர்ச்சிகளும் உணர்ச்சிகளும் அதெல்லாம் வந்து சொல்கிறாரு. நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், நாக்கால் ருசிக்கிறோம், தொடுறதை உணர்கிறோம்.
கண்ணால் ஒளிகள்
அது மாதிரி அந்த மாதிரி சுவைகளிலும் அதை சொல்கிறார் பாருங்க. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், வாசனை பிடிக்கிறோம், எல்லாத்தையும் சொல்லி ஐந்து உணர்ச்சிகளும் நெருங்கி வேலை செய்யும் குடிலாகிய இந்த உடம்பு உடலுடன் நாள்தோறும் அலைகளை உடைய கடல் சூழ்ந்த உலகில் துன்பம் உண்டாகி, இந்த இந்த உலகம் என்னும் கடலில் நாம் துன்பத்தை அடையிறோம். அப்படியெல்லாம் இல்லாமல் ஐந்து, அப்புறம் கண் வாய் மூக்கு சொன்னேன் இல்லையா பாருங்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய இந்திரியங்களால் பார்த்து தொட்டு உணர்ந்து எல்லாம் பண்ணுறத ஐந்து இந்திரியங்களால் மனம் உடைந்து தடுமாற்றம் அடைந்து, முதல்ல சாப்பிட்றதுனாலையும் வாசனை பிடிக்கிறதுனாலையும் கெடுறோம். அதுக்கப்புறம் தொட்டு பார்க்குறது கேட்குறது எல்லாத்தினாலையும் நம்ம ம உட உடம்பும் மனமும் கெடுது அப்படின்றத நமக்கு சொல்கிறார். தடுமாற்றம் அடைந்து, மனம் உடைந்து தடுமாற்றம் அடைந்து வருத்தங்களுக்கு ஆளான அடிமையாகிய நான் மனம், வாக்கு, காயம் இவை மூன்றும் உலகத்தில் ஈடுபடுதலில் இருந்து விடுபடவும் மயக்கம் தீரவும் எனது எனப்படும் பாசம் மமகாரம் நீங்கவும் உனது திருவடியை பெறவும். இந்த உலகத்தில் இருந்து நான் இந்த மாதிரியெல்லாம் மயக்கத்தில் போகத்துலேயும் அலைஞ்சின்னு இருக்காமல் எனக்கு இந்த நம்மளுடைய மமகாரம், அதுதான் சொல்லுவாங்க அகங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மமகாரம் நீங்கவும், அது நீங்கிடுச்சுன்னா யாரும் இல்லை, அப்படியே சர்வசாதாரணமாகிடும். நமக்கு அப்படியே டக்குன்னு எடுத்த உடனே சுர்றன்னு கோபம் வராது, சொரணம் இருக்காது. அந்த அகங்காரம் ஒழிஞ்சிட்டா, தானுன்ற அகங்காரம் போயிடுச்சுன்னா அப்படியே இருப்போம். அது மாதிரி உனது திருவடி, அப்போ இறைவனுடைய திருவடி நீங்கா இப்போ மமகாரம் நீங்கவும் உனது திருவடியை பெறவும் மோன வரம்பை குறிப்பதாகிய ஓர் உபதேசத்தை அருள் புரிவாயாக. நேற்றும் நம்ம உபதேசம் பெற் அவருக்கு கொடுத்த பாடலை பார்த்தோம். இன்றைக்கும் புதுசாக இப்போ தான் நான் உபதேசம் வாங்க போகிறேன்னு கேட்குறார். எனக்கு உபதேசம் உபதேசத்தை அருள் புரிவாயாக.
வள்ளியின் மணிவடம் அணிந்த மா மார்பும் அழகான முகமும் வல்லை கொடி போல விளங்கும் இரண்டு காதுகளும் மரகத நிறமும் படத்தில் எழுதி வள்ளியினுடைய திணைப்புணத்தில் நின்ற மயில் வீரனே. விஷத்தை கண்டதில் தரித்தவர் மேலான குணத்தை உடையவர் சந்திரனை சடையில் தரித்தவர் பரிசுத்தமானவர். வள்ளி மலையாகிய கயிலை வெள்ளி மலையாகிய கயிலையில் வீற்றிருக்கும் சுயம்பு மூர்த்தியான சிவபெருமானுக்கு குருநாதனே.
வெள்ளி வெள்ளி மலையாகி சிவபெருமான் எப்படி
அப்பா அவங்க அப்பாவை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. முருகப்பெருமானுடைய தந்தைய விஷத்தை கண்டத்தில் தரித்தவர் மேலான குணத்தை உடையவர் சந்திரனை சடையில் தரித்தவர் பரிசுத்தமானவர் வெள்ளி மலையாகிய கயிலையில் வீற்றிருக்கும் சுயம்பு மூர்த்தியான சிவபெருமானுக்கு குருநாதனே.
வீட்டிற்கும்
நம்மளை அருணகிரிநாதர் கைலாய மலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டார்.
போயிட்டார்.
கைலாயத்தில் எப்படி அவர் உட்கார்ந்துருக்கிறாருன்றதை நம்மளுக்கு சொல்கிறார். அந்த குருநாதனே, சிவபெருமானுக்கு குருநாதனே அப்படின்னு முருகனை சொல்கிறாரு. மலர்ந்த தாமரை போன்ற சிலம்பணிந்த தாமரை மலர் போன்ற திருவடியை உடையவனே, வெள்ளிக்கரம் என்னும் நெல் தளத்தில் அமர்ந்த பெருமாளே. இந்த வெள்ளிகரத்தில் அமர்ந்த முருகப்பெருமானை இப்படி பாடி நம்மளுக்கு வணங்குறாரு. நான் தான் சொன்னேன், முருகரை கும்பிட்டேன் எனக்கு சோதனை மேலே சோதனையாக வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த திருப்புகழ் தான் பாடம். ஆனால் நம்மளுக்கு திருப்புகழே தெரியாத பட்சத்தில் முருகரை கும்பிட்டா கோ கஷ்டம் வராமல் என்ன செய்யும்? இந்த மாதிரி சிவனை புகழ்ந்து, பிரம்மாவை புகழ்ந்து, திருமாலை புகழ்ந்து, நீ அவங்களுக்கெல்லாம் மருமகனே பிள்ளையே அப்படின்னு சொல்லி புகழ புகழ அவருக்கு சந்தோஷத்தில் அப்படி வந்து அருள் பாலிக்கிறார், அருள் பாலிப்பார். அதுங்கனால நாம் எதையும் சொல்ல வேணாம், ஒரே ஒரு திருப்புகழை பாடினா போகிறோம், அதில் எல்லாமே அடங்கிடுது.
அடங்கி போய்
நாம் தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம்
இப்போ வாங்க நம்ம சேர்த்து எழுதுன பாடல்.
அதற்கான சொந்தம்.
இதுக்கான சந்தம் தன தன தனன தன தன தனன தைய தனத தந்த தனதானா அடலரி மகவு விதி வழியொழுக மைவரு மொய் குரம்பையுடனாலும் அலைக்கடல் லுணகி அலைக்கடலுலகில் அலம் வரும் கலக வைவர் தமக்குடைந்து தடுமாறி இடர்படும் அடிமையுளமுறையுடலோடெல்லை விட பிரபஞ்ச மயல் தீர எனதர நினது கழல் பெற மவுன வெள்ளை குறிப்பதொன்று புகழ்வாயே. வடமணி முளையும் அழகிய முகமும் வல்லை என தயங்கு மிரு காதும் மரகத வடிவும் மடலிடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா. விடதர குண் விடரதி குணத விடத விடதர திகுணர் சசிதரர் நிமலர் வெள்ளி மலை சயம்பு குருநாதா. விகசித கமல பரிபுரமுளரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. விகசித கமல பரிபுரம முளரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. அடலரி மகவு விதி வழியொழுகு மைவரு மொய்குரம்பையுடனாலும் அலைக்கடலுலகில் அலம் வரும் கலக வைவர் தமக்குடைந்து தடுமாறி இடர்படும் அடிமையுளமுறையுடலொடெல்லை விட பிரபஞ்ச மயல் தீர எனதர நினது கழல் பெற மவுன வெள்ளை குறிப்பதொன்று புகழ்வாயே. வடமணி முளையும் அழகிய முகமும் வல்லையென தயங்கு மிரு காதும் மரகத வடிவும் மடலிடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா. விடதர திகுணர் சசிதரர் நிமலர் வெள்ளி மலை சயம்பு குருநாதா. விகசித கமல பரிபுரமுளரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. விகசித கமல பரிபுரமுளரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. அலரி மகவு விதி வழியொழுக மைவரு மொய் குரம்பையுடனாலும் அலைக்கடனுலகில் அலம் வரும் கலக வைவர் தமக்குடைந்து தடுமாறி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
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 ஒவ்வொரு வரியிலையும் அவ்வளோ அருமையான பாடலை நம்மளுக்கு கொடுத்துருக்கார்.
இந்த இடர்படும் அடிமையுள முறையுடலோடெல்லை விட பிரபஞ்ச மயல் தீர, நம்மளுடைய கஷ்டமெல்லாம் தீரணும். இந்த பிரபஞ்சத்தில் நம்மளுக்கு இருக்கிற தொல்லையெல்லாம் தீரணும். அவனுடைய அருட்கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கணும். அவனுடைய திருவடி நம்மளுக்கு கிடைக்கணும். முருகனுடைய திருவடியை சிந்திச்சு அனைவரும் இந்த திருப்புகழை படிங்க, பாடுங்க. ஒவ்வொருத்தரும் விருப்பத்தோடு பாடுங்க. ஏன்னா அருணகிரிநாதர் அதை தான் சொல்லியிருக்கார். ஒவ்வொருத்தரும் விருப்பத்தோட, நம்ம வேண்டா வெறுப்பு கும்பிட்டா வேண்டா வெறுப்பாக தான் இருக்கும். நாம் விரும்பி ஒரு வேலையை செய்யும்போது அது எல்லாமா பூர்த்தி ஆகும், பரிபூர்ணமாக இருக்கும். அது மாதிரி நம்மளுடைய மனமும் எல்லாமே சொல்லியிருக்கார். நம்மளுடைய மனம், மொழி, மெய் அப்படின்னு சொல்லி காயம் எல்லாம் அப்படி மனம் ஒன்றி நம்ம இதெல்லாம் பாடும்போது நம்மளுக்கு எல்லா விதமான நன்மையும் விளையும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயா.
நல்லதே நடக்கும்.
நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அப்படி சொன்னா என்ன?